நீங்களும் நானும்.
நாம் அனைவருக்கும் ஒரு Expiry Date இருக்கிறது. அந்த நாள், அந்த நேரம் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். உதாரணமாக, நான் ஒரு வருடத்தில் இறக்கப் போகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் அல்லாஹ்வுடன் தொடர்பு இல்லாமல் வாழ்ந்தால், ஆனால் எனது வாழ்க்கையில் அல்லாஹ் விரும்பும்
சில காரியங்களைச் செய்திருந்தால், அல்லாஹ் என்னை தன்னிடம் கொண்டு வர விரும்புவான். அப்போது அவன் என் வாழ்க்கையில் சில சிரமங்களை வைப்பான்.
சில சமயம் வேலை போகலாம். சில சமயம் குடும்ப உறுப்பினரை இழக்கலாம். துணைவி இழக்கலாம். உடலில் ஒரு உறுப்பை இழக்கலாம். திருட்டு, விபத்து, நோய், இப்படி பலவித சிரமங்கள் வரலாம். ஆனால் ஏன் இந்த சிரமங்கள் வருகிறது? அல்லாஹ்வின் நினைவூட்டுகிறான். என்னிடம் தொடர்பு கொள் என்ற அழைப்பு. ஒரு நோயாளி எடுத்துக்கொள்வோம். மருந்து வேலை செய்யாமல் போனது என்று தெரிந்தவுடன் அவர் அழத் தொடங்குகிறார். அது நல்லதா கெட்டதா? வல்லாஹி, அது நல்லதே. ஏன்? ஏனெனில் அவர் முதல் முறையாக அல்லாஹ்வை நோக்கி அழுகிறார். யா அல்லாஹ், எனக்கு உதவி செய், எனக்கு குணமளி என்று. பெரும்பாலும் சிரமங்கள்தான் நம்மை அல்லாஹ்வை அணுக வைக்கும். உங்களுடைய மனதில் சிறிதளவு ஈமான் இருந்தால் சிரமங்கள்தான் அல்லாஹ்வை நோக்கி உங்களை அழைக்கும். ஆனால் ஒரு சிரமம் உங்களை அல்லாஹ்விலிருந்து விலக்கினால் அதுதான் மிகப்பெரிய இழப்பு. அப்படியென்றால் நீங்கள் இந்த உலகத்தையும் இழந்து விடுகிறீர்கள், மறுமையையும் இழந்து விடுகிறீர்கள். அதுவே மிக மோசமான இழப்பு.